வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, புரட்சித் தலைவி அம்மா இருக்கும் திசை நோக்கி வணங்கி, புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய நல்வாழ்த்துக்களோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மாவட்ட மேற்கு மாவட்ட கழக துணை செயலாளர் திருமதி ஜே ரமாபிரபா டிஎஸ்எம் எம்பிஏ இவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா இன்று நடைபெற்றது. மணமக்கள் ஜே மதுவந்தி, ஏ கிரண் இவர்களுக்கு ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை காலையில் திருமண விழாவை முன்னிட்டு வரவேற்பு விழாவாக இன்று ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு மணி அளவில் ஏஎஸ் குருசாமி மகால் திருவலம் இந்த பகுதியில் திருமண வரவேற்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இந்த திருமண வரவேற்பு விழாவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள், ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோண சட்டமன்ற உறுப்பினருமான சு ரவி எம்எல்ஏ அவர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர் என் சுப்பிரமணியம் முக்கூர் என் சுப்பிரமணியம் அவர்கள், முன்னாள் அமைச்சர் திரு சேவூர் ராமச்சந்திரன் அவர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஜனனி பி சதீஷ் அவர்கள் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைவருக்கும் திரு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட துணை செயலாளர் ரமா பிரபா சிறப்புகள் செய்தார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட துணை செயலாளர் டபிள்யூ எஸ் வேதகிரி அவர்கள், வாலாஜா நகர செயலாளர் டபிள்யூ ஜி மோகன் அவர்கள், ஆற்காடு நகர செயலாளர் ஜிம் சங்கர் அவர்கள், திமிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சொரையூர் குமார் அவர்கள், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் கு எழிலரசன் அவர்கள், மாவட்ட தலைவர் திரு செல்வராஜ் அவர்கள், தொழிலதிபர் ஏ கே நடராஜன் அவர்கள், நகரமன்ற உறுப்பினர் பொன் ராஜசேகர் அவர்கள், ஆற்காடு மேற்கு ஒன்றிய செயலாளர் சாரதி என்ற ஜெயச்சந்திரன் அவர்கள், திரு வாலாஜா சந்தோஷம் அவர்கள், கலவை அப்துல்லா அவர்கள், திரு விஜய் ஆனந்த் அவர்கள், மேல்விஷாரம் கிழக்கு பகுதி நகர செயலாளர் விஜி என்ற சித்தார்த்தன் அவர்கள், மாவட்ட மகளிரணி செயலாளர் திருமதி ராதிகா அவர்கள், கலை இலக்கிய அணி திரு ராஜி அவர்கள், வர்த்தகத்துறை திரு சேதுராமன் அவர்கள், மற்றும் காவேரிப்பாக்கம் நகர செயலாளர் திரு மஞ்சுநாதன் அவர்கள், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்டம் முழுவதும் உள்ள பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியைச் சார்ந்தவர்கள், இளைஞரணி சார்ந்தவர்கள், குறிப்பாக தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட துணை செயலாளர் திருமதி ரமாபிரபா அவர்களின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள். வருகை புரிந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும், பொறுப்பாளர்களுக்கும், தொண்டர்களுக்கும், மகளிர் அணியைச் சார்ந்தவர்களுக்கும், இளைஞரணி சார்ந்தவர்களுக்கும் திருமதி ரமாபிரபா சிறப்புகள் செய்து அவர்களுக்கு அறுசுவை விருந்து வழங்கி மகிழ்ந்தார். செய்திக்காக ஈஸ்வரன்.
மாவட்ட சார்பு அணி நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி கிளை கழக செயலாளர்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், கூட்டுறவு சங்க நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கழக செயல் வீரர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார்கள்.